உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி, நெஞ்சுக்குள்ளே.
ஏய், என்ன தனியா உட்காந்துட்டு இருக்கா?
ஏய், உனக்கு வேற வேலை இல்லையா? கிளம்ப.
நான் உன்னைய கூப்பிட்டேன்?
என் ஆளை தானே கூப்பிட்ட, அதெல்லாம் முடியாதுடா.
வாயை உடச்சிருவா, பாத்துக்கோ.
எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? என்னால அங்க வர முடியாது. நான் எதுக்கு வரணும்?
இந்த பையன் என்ன சரியே இல்லை, அவன் பார்வையுமே சரியில்லை. நாத்துக்கிட்ட உஷார் பண்ணணும். பரவாயில்ல, நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நமக்கு தோணுனதை நாத்துக்கிட்ட சொல்லி ஆகணும்.
ஏய், என்னடி புசுக்குன்னு இப்படிலாம் பேசுற? நீ பேச மாட்டியே. தங்கமே, நகர்ந்தன்னு வைக்க.
நான் மாட்டேங்க. நீயும் எங்க என்ன படுத்துறீங்க?
நீ நகர்லைனா நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீ யார்கிட்ட வேணா பேசலாம், என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம். ஓகேவா?
சரிடி வந்துச்சு. என்ன பாதி டிக்கெட்டுங்களை ஆளே காணோம்.
இல்லடி, கொஞ்சம் வேலை, அதனால தான்.
என்ன தாத்தா வேலை? புரியல. அத்தைய கூட காணோம்.
உங்க சித்தி, அத்தை, பசங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
எங்க எங்க போனாங்க?
அந்த தெற்கு தெருவில் இருக்குல்ல உங்க சித்தியோட ஃப்ரெண்டு, அது வீட்டில் ஃபங்க்ஷனா, அதனால எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
ஓ சரி சரி. மத்தவங்கள எங்க டாடி, சித்தப்பா, அப்பா, அம்மாவை கூட காணுமே.
உங்க அம்மாவையும் இழுத்துட்டு போயிட்டாங்க. வரமாட்டேன்னு சொன்னா கூட கேட்கவே இல்லை. தரத்தன இழுத்துட்டு ஓடிச்சுங்க ரெண்டும் சேர்ந்து. அதனால உங்க அம்மாவும் கூட போயிடுச்சு. இவங்களாம் எங்கேயும் ஏதோ வாங்குறதுக்காக கோயிலுக்காக போறாங்க. அதனால இவங்களே கூப்பிட்டாங்கன்ட்டு உங்க மாமனுங்க எல்லாம் போயிட்டாங்க. உங்க மாமாங்க போய் உங்க மாமிங்களும் நாங்களும் சும்மா சுத்தி பார்க்க போறோம்னு போயிட்டாங்க.
இல்ல இங்க வந்துட்டு இங்க தங்காம என்ன இது? எனக்கு புரியலையே.
இல்லடி, நாளைல இருந்து வீட்டுலதான் இருப்பாங்களா, கோயிலுக்குலாம் போற வேலை இல்லையா, 2 நாள் வீட்டுலதான்.
நாளன்னைக்கு கோயில பூஜை எப்படி இருப்பாங்க பாருங்க.
அங்க நமக்கு பெரிய வேலை இல்லைல்ல, ரோட்ல சாமி வரும்போது தானே, அதனாலதான். முருகர் கோயிலும் அம்மன் கோயிலுக்கும் தானே நமக்கு வேலை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, அது அந்த ஊர் கோயில் கணக்கு தானே வரும். ஆனா எதுவும் நம்ம பண்ண மாட்டோம்ல, எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு பிரச்சனை தான் நம்மளும் விட்டாச்சுல. அதனால கோயிலுக்கு இங்க வரும்போது அர்ச்சனை பண்றது, நம்ம கோயிலுக்கு போறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க தான். மத்தபடி நம்ம ஊர்ல மைக்கம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் வேலை இல்லைல்ல, அதனால பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இல்லாட்டி ரொம்ப
என்னம்மா என்ன சொன்னாங்க அவளுக்கு? ஆமா வலிக்குது. உட்காந்து இருக்கான் பாரு, அப்புறம் இந்த பக்கம் தள்ளி விடணும் போல கோவம் வருது. சுளுக்கிச்சாம்மா, அதான் மருந்து கொடுத்துருக்காங்க, ஆயில்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை தேய்ச்சா சுளுக்கு விட்டுருமா, 3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரி சரி, பார்த்து வந்து உட்காருங்க வாங்க. இருந்தாலும் நீ இப்படி பண்ணக்கூடாது சொல்லிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி அதை பண்ணுவ?
நான் என்ன பண்ணேன்? என்னது கேக்குறீங்க?
என்ன தம்பி, என் பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்ததுக்கு இப்படியா பண்ணுவ?
காலை மாத்தி போடுறதுல அவர் இருந்தா காலை மாத்தும் போது கால் பட தான் செய்யும். அதுக்கு நான் என்ன பண்றேன்? நான் போய் சொல்றேன் தள்ளி உட்காருன்ட்டு.
ஃப்ராட் ஆண்டி ஃப்ராடு, சொல்றதெல்லாம் போய் வேணும்னு எட்டு சார், யார் பேச்சா கேட்டதா எட்டு சார்.
தேவையில்லாம யாருன்னா வம்புக்கு இழுத்து கோத்து விட்டேன்னு வையேன், மூஞ்சி முகல பேத்துருவேன்.
பூஜி.
நீ ஏதாவது அமைதியாக இருந்து வாயை திறந்து இந்த யாருக்கும் பக்கம் மட்டும் எடுத்து வச்சு தூங்குறான், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நீங்க என்ன வேணா பேசுங்க, நான் கண்டுக்கவே இல்லையே, கண்டுக்கவே இல்லை.
என்ன பெரியமாச்சு, என்ன கதை?
ஏன்பா கேட்க, ஆசையா மாமான்னு போய் உக்காந்தா எட்டி ரெண்டு வாட்டி விட்டு விட்டு என் பொண்ணு இடுப்பே உடைச்சிட்டா இருப்பா.
அச்சோ அப்படியா அத்தை? ஏன் நான் ஏன் அந்த பொண்ணை பார்த்தா பாவமா இல்ல? பரிதாபமா இருக்கிற பொண்ணு மேல ஏன்னா இப்படி பண்றீங்க?
என்னது பரிதாபமா இருக்கிற பொண்ணா?
இதுவா?
புரியல, என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்பிடுவியோ? யாரா இருந்தா என்ன, என்னவா இருந்தா என்ன, ஒரு பொண்ணு அடிக்கிறது தப்பு இல்லையா?
எனக்கு புரியல.
என்ன புரியல?
அது அவங்க அம்மா, அவங்க மாமி, அவங்க அவர்கிட்ட கேக்குறாங்க. இதுல தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏய், என்னடி என்ன இப்படி பேசுற?
நான் சரியாதான் பேசுறேன். அவங்க ஃபேமிலியில அவங்க ஏதோ பேசிக்கிறாங்க, நீங்க ஏன் தலையிடுறீங்க?
இல்ல அண்ணன் தானே கேட்டேன்.
அண்ணன் தானே, தம்பி இல்லல்ல. தம்பியா இருந்தா யார் வேணா கேட்கலாம். அண்ணன் தானே, வாயை மூடிட்டு உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. அவர் விஷயத்துல நீங்க தலையிட தேவையில்லை, புரிஞ்சுதா?
ஏய், என்ன இப்படி பேசுறீங்க? அண்ணன் தானே கேட்டேன்.
வேண்டான்னு சொல்லிட்டேன்ல.
சரிம்மா, உன் பேச மீறினா அவள்தான், ஒன்றும் சொல்லலாம் கேட்கல.
இத அவ சொன்னாலும் சந்தோஷப்படு. அவன் சொல்லியிருந்தா வாங்கி கட்டிட்டு தான் போயிருப்ப.
என்ன உங்க நாள் தான் நியாயத்தை தானே கேட்டேன்.
அவ ரொம்ப நல்லவ, அவ அடிபட்டது உனக்கு வலிக்குது, அதுல நியாயம்.
வந்து பாவம் அந்த பொண்ணு.
ரொம்ப பரிதாபமா இருந்தா வாங்கி கொடுப்பா.
ஆமா, ஏன் இப்படி தப்பா பேசுறீங்க?
நீ தானேப்பா பரிதாபப்படுற, அதுக்குதான்.
அப்பா, நான் எதுவும் பண்ணப்பா, என்ன விடுங்க.
சரி வந்து உட்காருங்க. என்னம்மா எங்க உட்காந்து இருக்க?
அவ அவங்க மாமா பொண்ணு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கா. உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல?
இதுதான் அவகிட்ட அப்பவே சொன்னேன், வாடி மேல வந்து உட்காரு.
என்ன இது சரியான பயந்தாங்கொல்லி. எனக்கு வாயை திறந்துங்க ஓட விட்டு அடிச்சு ஓடிடுவேன்.
சரி திவ்யா கொஞ்சம் தள்ளி உட்காரு, அவ கொஞ்சம் சாஞ்ச மாதிரி உட்காரு, அங்கதான் சாயத்துக்கு நல்லா வசதியா இருக்கும்.
ஏன் இங்க இந்த இடம் மட்டும்தான் இருக்கா?
நான் சொல்றோம்ல.
இப்போ என்ன, அவ தள்ளி உட்காந்தா உங்களுக்கு அது உட்காரணும் அவள்
நீங்க வேண்டாம், வேற பண்ண போறேன்னு சொல்லிடுச்சு, வேண்டாம்.
தெரியும் சொன்னா கேளு, புரிஞ்சுதா? இப்போ இடம் வந்துடுச்சு, வந்து உட்கார சொல்லுங்க.
என்ன பண்ற, என்ன பண்ணி வச்சிருக்க? நீ கீழே இறங்கு, பரவாயில்ல.
நீங்க இடம் கேட்டீங்க, என் புள்ள இடம் கொடுத்துட்டான், அவ்வளோதான். உட்காருங்க, புரிஞ்சுதா? இதை தாண்டி வேற எதுவும்
ஏங்க இப்படி பண்ணீங்க? எனக்கு பயமா இருக்குங்க, நான் இறங்கிக்கிறேங்க.
எனக்கும் முன்னாடி தானே இருக்க, உனக்கு ஒன்றும் ஆகாது.
எனக்கு ஹைட் தான் பயம், உங்களுக்கு தெரியும்ல.
தங்கம், பயப்படாதடி.
ஓகேங்க, ப்ளீஸ்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
அமைதியா இருக்கியா இல்லை வீட்டு பிடிச்சி வச்சுக்கவா? ஏய் திவ்யா, இங்க வா. உனக்கு ஹைட்னா பயம் இல்லை, நீ ஒன்றும் அங்கே இருக்க தேவையில்லை, வா என்கிட்ட வா.
வரேன்.
போனேன்னு வைச்சு நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
பயமா இருக்கு எனக்கு ஹைட்னா பயம், உனக்கு தெரியும்ல, எனக்கு பயமா இருக்கு.
எனக்கு என்னால ஒரு செகண்ட் ப்ளீஸ் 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 please, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, தலை சுத்துது.
இங்க இருக்கவங்கள பாரு, நீ எதுக்கு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க?
மேல உட்கார வச்சா அந்த பக்கம் தான் பார்க்கணும்னு தோணும்.
நாங்களாம் அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆளுங்க பக்கம் தான் பக்கம், இந்த பக்கம் பாருன்னு.
பயமா இருக்கு.
இதே மாதிரி பயந்துட்டு இருந்தா அடுத்து நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது சொல்லிட்டேன். எங்க அம்மா இருக்கவும் பார்க்க மாட்டேன். உனக்கு கொடுத்த வாக்கும் பார்க்க மாட்டேன்.
ஏம்மா என்ன சோதிக்கிற? எனக்கு பயமா இருக்குமா. வீட்டுக்குமா நான் கீழே உட்காந்துக்கிறேன், மாமா பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
எப்பவும் பக்கத்துலயும் போகக்கூடாது, புரியுதா? நான் உன் புருஷன் தானே.
ஒன்னும் சொல்லல, ஒன்னும் சொல்லல.
ஏன் நத்து ஏன்?
நார்மல் ஆயிட்டேன், போதுமா?
அதை போட நத்து, இந்த பக்கம் நான் இருக்கேன், அப்புறம் என்ன உன்னை விட மாட்டேன், பயப்படாத.
அது ஏனோ இந்த ஹைட்டை பார்த்தா மட்டும் இப்படியே நடுக்குது அண்ணி.
நீ நடுங்கிட்டே இருந்தா அவன் சேட்டை ஆரம்பிச்சிடும் சொல்லி.
சரி சரி அண்ணி.
நாளைக்கு எங்க போறோம்? ஏதோ பிளான் போட்டியா இல்லை நான் போடவா?
நான்லாம் பிளான் போட்டு வச்சுட்டேன்ப்பா. நான் வேர்க்கடலை புடுங்க போறேன்.
ஏன் உனக்கு அந்த வேலையை விட்டு வேற வேலையே தெரியாது? அது ஒரு வேலைன்னு வேற போய் அங்க ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துக்கிற கேண்டி படுத்துற.
ரெடிப்பா, எனக்கு பிடிச்சிருக்கு. என் லவர் கூட எங்க இருந்தாலும் ஓகேப்பா, நானும் வரேன். அப்புறம் நாளைக்கு நம்ம வேர்க்கடலை பிடுங்க போறோமா, ஜாலி. எப்படி இருக்கும்னு பார்க்க ஆசையா இருக்கு.
நானும் வரேன். நான் புடுங்கி ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு ஆசையா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு தான் வரேன்.
அதான் ஊர்லயே சொல்லிட்டே வந்தாகணும், கண்டிப்பா வருவேன்.
ஓகே, அப்ப நாளைக்கு எல்லாரும் போய் வேர்க்கடலை புடுங்கலாம்.
என்ன எல்லாம் ஓகே சொல்லிட்டீங்க? அப்ப நானும் வரேன்.
அப்படி ஒன்றும் யாரும் சலிச்சுட்டு வர வேணாம்.
ஆமா ஆமா, அப்புறம் ஒண்ணு யாரும் கழிச்சு தருவானா, நாங்க ஜாலியா போறோம், நீங்க எங்கன்னா கடங்க.
என்னை விட்டு எங்கன்னா போலான்னு நினைச்சீங்க கொன்னுடுவேன் பார்த்துக்கோங்க. நானும் வருவேன், புரிஞ்சுதா?
இவன் வர வர ரொம்ப பேசுறான், ஒரு மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிறான் இவனை.
விடு விடு, அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிடா சல்குட்டி, என் டார்லிங் சொன்னதுக்கு அப்புறம் பேச்சு மீறுவானா? Love you.
Love you two. என்ன?
என்ன
என்னமோ இருக்கு, என்ன?
ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு I love you உம்மா. அவங்க சொன்னாலும் சரி இவங்க சொன்னாலும் சரி, என்கிட்ட ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குன்னு நான் ஃபாரின்லேயே சொன்னதா ஒரு ஞாபகம்.
அதானே அதான் பண்ணிட்டு போங்க, நான் கண்டுக்கல. ஆனா தயவு செஞ்சு நீங்க சரியா பிடிக்கும் அமைதியா இருங்க. உங்க அம்மா இங்கதான் பாக்குறாங்க, புரியுதா?
ஓகே சொல்லிட்டாங்க, அப்புறம் நான் கண்டுக்க மாட்டேன். சரி சரி.
ஏய், இப்ப எதுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு தெரியல?
இப்ப நான் யார கூப்பிட்டேன்? நான் யாருன்னா வாங்கன்னு கூப்பிட்டேன்? என்ன பிளான்னு கேட்டாங்க. நாளைக்கு நான் இங்க போக போறேன்னு சொன்னேன். வரவங்கள சரி வாங்கன்னு, அவ்வளவுதான். வரவங்களெல்லாம் நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு யார் வேணாம்னு தோணுதோ அவங்களை நிறுத்திக்கோங்க. நான் யாரையும் நீங்க வராதீங்க நீங்க வராதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வயலுக்கு நான் ஓனர் கிடையாது, தாத்தா தான் ஓனர். தாத்தா தான் யார் வரணும் யார் போகணும்னு சொல்றதுக்கான உரிமை எல்லாம் இருக்கு. அது ஒண்ணும் என் பேர்ல இல்லையே. யார் வரணும் யார் வரக்கூடாது, எனக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க வரலாம் பாக்குறதுக்கு. நான் எங்க தாத்தா வயல்ல வேலை செய்ய போறேன். அதே மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க இதுக்காக வராங்க, அவ்வளவுதான். எனக்கு இதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை. நான் போவேன். இது நான் வருஷம் வருஷம் போறதுதான், என்னையும் யாரும் தடுக்க முடியாது.
யாரு வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தடுத்துக்கோங்க. சும்மா என்கிட்டயே வராதீங்க.
என்னம்மா இப்பெல்லாம் பெரியவங்க ரொம்ப எடுத்து பேசுற என்ன தேவி?
என்ன எதிர்த்து பேசினா? கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னா அவ்வளவுதான்.
என் பொண்ணு ஜான் இருக்கும்போது யாராவது வாய் திறந்துருப்பாங்களா?
மாமா அவங்க தான் எதுவுமே சொல்லலையே.
சொல்லணும். என் வழி என் பேத்தி வேலை செய்ய போறா. என் பத்து பேரும் பேத்திங்களும் போகுது. இதுல அவ என்ன பண்ணுவா? அவ யாரையும் நீங்க வாங்க கூப்பிட்டால என்ன?
மாமா யாரையும் கூப்பிடல.
அப்புறம் அவ போய் வேலை செய்ய அதே மாதிரி யாருக்கு வந்து அவங்க போறாங்க. உனக்கு யாருன்னா போக கூடாதுன்னு நினைச்சா அதை நீ தடு. அவளை எதுக்கு தடுக்கணும்? அவ எதுக்கு பண்ணணும் பேசுற? எனக்கு புரியல இந்த கதை. தண்ணிக்கிட்டே சொல்லி வை, வாய் அடக்கமா இருக்க சொல்லி. இங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் கூடி இருக்கு. இங்க ஏதாவது குட்டி கலகம் பிரச்சனைன்னு வந்ததுன்னு வைங்கி, என்ன வேற மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லிட்டேன். யாரு என்ன மட்டும் மரியாதை இதுக்கப்புறம் கிடையாது. புரிஞ்சுதா? அந்த உறவே போச்சுன்னு தூக்கி போட்டு போயிட்டே இருந்தோம்.
மாமா அவங்க என்னமோ சாதாரணமா சொன்னாங்க. நீங்க கம்முனு ஏதோ சாதாரணமா சொல்லாதீங்க. சரிம்மா சரி, நடக்கிறது நடக்கட்டும். என்னென்னவோ சொன்னேன், இப்ப என்னென்னவோ பண்றேன்.
அஞ்சு எல்லாத்தையும் வாங்க சாப்பிட்டு உட்காருங்க. அப்புறம் நான் கதை பேசி படுத்து.
அம்மா தாத்தா வாங்க போலாம். இதுக்கப்புறம் இங்க எங்க ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாங்க போலாம்.
என்னடா எங்க கிளம்பிட்ட?
வயலுக்கு தான்ப்பா, வேற எங்க?
ஓ, என் மருமகளோட போறியோ?
ஆமாப்பா, நானும் என் திவ்யாவும் போறோம்.
சரி சரி, பார்த்தவள ரொம்ப வேலை வாங்காத என்ன? பாத்துக்கோ, அவளை பத்திரமா பாத்துக்கோ.
ஆ சரிப்பா. என்னடி தங்கம் வயலுக்கா போற?
ஆமா சித்தப்பா, நானு என் ஃப்ரெண்ட்ஸு, அத்தா, அண்ணா, குட்டீஸுங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறேன். வேர்க்கடலை போடுங்க.
ஓ, எல்லாரும் தான் போறீங்களா?
ஆமா மாமா, எல்லாரும் தான் போறோம்.
ஏன்டா தங்கம், ஏன் ஆளுங்க தான் இருக்காங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க போறீங்க?
இல்ல மாமா, இது எனக்காக எப்பவுமே தாத்தா பண்ணுவார்ல, அதுக்கு நான் போறேன். அதனால எல்லாம் கூட வரேன். சரி வாங்க எல்லாரும் பண்ணுங்க வாங்கன்னு கூப்பிட்டு போறேன் மாமா, அவ்வளவுதான்.
ஓ அப்பனா சரி.
ஆமா மாமா, அதை முடிச்சுட்டு பம்பு செட்ல கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறம் பொறுமையா வரலான்ட்டு. நாளையில இருந்து கோயில் அப்படி இப்படின்னு தெரிய ஆரம்பிச்சிருவோம்ல, அதான். என்ன மாமி நீங்க வரீங்களா?
இல்லடா.
ஏன் மாமி வாங்க.
உங்க சித்தியோட அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன், அதான் அவங்க கூட வரேன்னு சொல்லிட்டேனா, அதனாலதான்.
சரி சரி, ஆமா இன்னைக்கு எல்லாம் சுத்திட்டு வந்துருங்க. நாளைக்கு ஃபுல்லா வீட்டுலதான். இப்பயே சொல்லிட்டேன், நாளைக்கு எல்லாரும் வீட்டுல இருப்போம், வீட்டுலதான் ஃபன் பண்றோம். ஓகேவா?
சரிடி செல்ல குட்டி, நீ சொன்னதுக்கு அப்புறம் பேச மாறுவோமா? நானும் இன்னைக்கு போயிட்டு சும்மா ஒரு அட்டண்டன்ஸ் எல்லாருக்கும் கோயில் எல்லாம் போட்டுட்டு நாளைக்கு உன் கூட தான் ஃபுல் அண்ட் ஃபுல். போதுமா?
அது போதும்.
நான் எப்போ சொல்லிட்டேன்ப்பா, நான் இன்னைக்கு மதியத்துக்கு மேலே எனக்கு பெருசா எனக்கு வேலை இல்லை. நாளைக்கு ஃபுல்லா என் பொண்ணு கூட தான்.
என்ன மருமகளே, எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாமனை கூட மாட்டியா?
மாமா நீங்களும் இல்லாமலா? எல்லாரும் தானே சொன்னேன், எல்லாரும் வீட்டுல இருக்கணும் தானே சொன்னேன்.
அப்ப சரி.
ஏய் அப்ப நானு
ஏன் மாமா நீயும் தான், இதுல என்ன கேள்வி?
என்ன ஸ்பெஷலாக கூப்பிட மாட்டேன்.
உன்னை எதுக்கு நான் ஸ்பெஷலா கூப்பிடணும் எனக்கு புரியல.
இல்லை உன்கிட்ட அப்புறம் வச்சுக்கிறேன் கதையை. உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது இருக்குமோ? ஆனா திவ்யாவை பார்த்தா அப்படி எதுவும் தெரியலையே. ஆனா இவன் பார்த்தா சரியில்லையே. ஏய், என்னடா டேய், என்னடா எது கூப்பிட்டுட்டே இருக்கா?
என்ன யோசிச்சுட்டே இருக்க? என்ன விஷயம்? இல்ல, இவன் என்னமோ மாதிரி பேசுற மாதிரி இருக்கா, அதான் பார்த்துட்டு இருக்கு. உனக்கும் அப்படிதான் இருக்கா? எனக்கு நேற்றுல இருந்து அந்த சந்தேகம் இருக்கு. நான் மட்டும்தான் அப்படி சந்தேகப்படுறோம்னு யோசிச்சேன். ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி தெரியல. திவ்யாமா வீரா கூட தான் அதிகமாக பேசுற மாதிரி இருக்கு. என்னன்னே புரியலையே. விடு விடு, என் பொண்டாட்டி விசாரிச்சா எல்லா கதையும் தெரிஞ்சிடும். தென்னோ சரிதான், இதுக்கெல்லாம் என் பொண்டாட்டி சரிப்பட்டு வர மாட்டான்.
எங்க நீங்க பேசுறது கேக்குது. என்னங்க? இல்ல என்னன்னு?
உண்மையே சொன்னேன். சரி, இப்போ என்ன கதை இதை கண்டுபிடிச்சு சொல்லு.
அது
அதுக்கு தான் சொன்னேன், இதுக்கெல்லாம் எங்க அண்ணி தான் சரிப்பட்டு வருவாங்க. புரியுதா?
சரிங்க சரி, என்ன ஓட்டுறதே போச்சுல உங்களுக்கு. நானே எங்க அக்கா கிட்ட கேட்டு என்ன கதை நானே சொல்றேன்.
இவன் பார்வை தப்பா இருக்கு.
எனக்கும் அப்படிதாங்க தெரியுது. திருட்டுத்தனம் தெரியுதுங்க.
என் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
Thanks மாமா.
சரி கட்டுவான்னு பார்த்தா.
ஏன் பாவாடை சட்டில போடக்கூடாதா என்ன?
சரி இல்ல, இதுதான் கியூட்டா இருக்கு, இதுவே போடு.
சரிங்க மாமா, சரிங்க சித்தப்பா. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். உள்ள போயிட்டு ஆயக்கிட்ட சொல்லிட்டு வயலுக்குள்ள வேற கிளம்பணும். வேற ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு கிளம்புறேன்.
வெளியில தங்கம், பார்த்து போ. எனக்கு அப்பா கிட்ட ஒரு வேலை இருக்கு, பேசிட்டு நான் வரேன் ஸ்ட்ரைட்டா வயலுக்கு. என்ன?
வரேன் மாமி, வரேன் மாமா. பாய் சித்து.
பாய் தங்கம், சீக்கிரம் வந்துடுடி, நாங்க சாயந்தரம் வந்துருவோம். ஆமா, நீ இல்லைன்னா போர் அடிக்கும்.
ஏய் நான் கூட வந்துடுவேன். எனக்கு போர் அடிச்சதுன்னா நான் உனக்கு ஒரு மெசேஜ் பண்றேன், என்னை காப்பாத்தி விட்டுரு.
உன் பொண்டாட்டி பார்த்தா அவ்வளவு பயமா இருக்காமா?
அண்ணா அப்படி இல்ல.
இல்ல இல்ல, எனக்கே என் பொண்டாட்டி பார்த்தா பயம்தான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லாம பயப்படாத பயப்படாத.
சரிங்க மாமி. எனக்கு இல்லை லாவண்யாக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க, நான் காப்பாத்தி விடுறேன். சரிங்களா?
சரி வாலு ஓடு.
Okay bye.
டேய் உங்க கேங் லீடரை காணோம். அவங்க வெளியே பேசிட்டு இருக்கா அவங்க சித்தப்பா கூட. ஓ, எல்லா வயலுக்கு கிளம்பிட்டீங்க.
சாயாச்சு.
பரவாயில்லையே, நீங்க மூணு பேரும் ஒரே மாதிரி போட்டுன்னு இருக்கீங்க. இது மூணுமே என் செல்லா குட்டியோட ட்ரெஸ். இனிமேல் அவ தாவணி தானே போட போறா, அதனால இதை தச்சிருக்கா. சரி இப்ப மூணு எடுத்துட்டு வந்தேன், யாராவது மூணு பேர் அப்படி ஒன்னா போட்டுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு வாட்டி ஒரு மூணு பேர் போட்டு அடுத்த ரெண்டு வாட்டி வேற ரெண்டு பேர் இன்னொருத்தர் அப்படியே போட்டுக்கலாம்ல அப்படின்னு எடுத்துட்டு வந்தா நாங்க மூணு பேர் போட்டுக்கிட்டோம். அப்போ ஒரே மாதிரி கலர்ல நிறைய போடுவீங்க. கலர்ல போட மாட்டோம் சித்தி, பேட்டர்ன்ல போடுவோம். அப்போ உன் ஃப்ரெண்டு நிறைய தச்சிருக்கா.
ஆமா ஆண்டி, ஆமா. அவளுக்கு நிறைய தச்சிருக்கா. அதை நாங்க இப்ப யூஸ் பண்ணிட்டு அவகிட்ட கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவ யூஸ்வலா டெய்லி போட்டுப்பா.
பரவாயில்ல, இனிமேல் தாவணி கட்டலானாலும் உன் ஃப்ரெண்டுக்கு அறிவு வந்தது, அது வரைக்கும் சந்தோஷம்தான். என்ன இவங்கெல்லாம் வெறுப்பேற்றுவாங்க நம்ம.
இல்ல தானே, இப்ப ஏன் தான் இப்படி இருக்காங்க? எனக்கே கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது.
ஆமா ஆமா. ஏன் கட்டல பாவாடை சட்டை மட்டுமா? பாவாடை சட்டை என் ஃப்ரெண்டு பாவாடை சட்டை இல்ல, ஆனா நான் அவளுக்கு கம்பெனி கொடுக்க பாவாடை சட்டை போட்டுட்டேன். சரி சரி. சிவா எங்க?
அவ வீரா கூட உட்காந்துட்டு இருக்கா. என்ன சொல்ற? ஆமா ஆமா, நான் தான் வீரா கூட உட்கார சொல்லி அமுச்சு உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். பேசுவானா அடிச்சு வச்சிருவானாமா? அதான் அங்க இல்ல அவங்களை அடிக்க மாட்டான், பேசுவான், பயப்படாதீங்க. அப்ப சரி, சந்தோஷம். அது இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆளே காணோம்.
எங்க ஆள் காணாம போன? காலைல காஃபி போட்டு கொடுத்தது நானு, டிஃபன் வச்சது நானு, அந்த சாமான்ல எடுத்துட்டு போய் துலக்க போட்டது நானு. அப்புறம் எங்க ஆளை காணோம்? எனக்கு புரியலையே உங்க கதை.
சரி சரி, எங்க அம்மா தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதுக்கு வரிச்சு கட்டி.
அம்மா பொண்ணு வேற லெவல். அம்மா பொண்ணுனா பொண்ணு வருவாங்க, பொண்ணு பொண்ணுன்னா அம்மா வருவாங்க. ஆனா எனக்கு தான் எங்க அம்மா அப்படி இல்லை போல.
யார சொல்ற? என்ன சொன்னா உனக்கு என்ன? நீ அச்சும் பொண்ணாச்சுமா, நான் உங்க விஷயத்துக்கு தலை இல்ல, உங்க பேச்சுக்கோ வரல, நீங்க உங்க வேலையை பாருங்கப்பா. எப்பா ஒண்ணு பேசுற கூட உடனே வந்துருவீங்களா ஆளாளுக்கு?
வாழுங்களா, நீங்களும் வர போறீங்களா?
ஆமா அக்கா, ஆமா, நாங்க இல்லாமல நாங்களும் வருவோம், எங்களுக்கு போர். ஆமா அக்கா, நாங்களும் வரோம்க்கா.
வர வர நான் சொன்னேன் வரீங்களான்னு தான் கேட்டேன். வெயிலா இருக்கும் பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, அப்புறம் தான் தோட்டத்துக்கு போயிட்டு தண்ணியில குளிப்போம்ல அது.
சரி, உங்க ட்ரெஸ் ஏதாவது தோட்டத்து வீட்டுல இல்லைன்னா எடுத்துக்கோங்க தயவு செஞ்சு, புரியுதா?
அப்போ உங்க ட்ரெஸ் அங்க இருக்கு.
ஆ இருக்குல்ல.
எங்களுக்கெல்லாம்
முடிச்சுட்டா ஓரளவுக்கு மதியம் அப்படி ஆயிடும்ல. ஸோ அங்க எவ்வளோ சாப்பிட்டா மதியம் சோறு அப்படியே நீங்க சாப்பிட மாட்டீங்க. அதனால அங்க ஸ்நாக்ஸ் இளநீர் அதெல்லாம் குடிச்சா லேட் ஆயிடும்ல. சாயந்தரம் தான் நான் நைட் ட்ரெஸ் வச்சிருக்கேன் எல்லாருக்கும், போதுமா? காலைல திருப்பி பேக்ல வச்சுட்டு வந்தேன் எல்லாத்தையும்.
போதும்பா எங்களுக்கு. அப்ப நிறைய கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறேன், அவனே போய் தோட்டத்துல இருக்க சொல்றேன்.
சரி, எல்லாம் ரெடி ஆயிட்டு வெளியே வாங்கன்னு.
ஓகே.
நம்ம மாப்பிள்ளைங்களா காலையில ரெடி ஆகி
தாத்தா பேரனை பார்த்து மாப்பிள்ளைங்க
ரெண்டு பேரும் மாப்பிள்ளை மாதிரி ரெடி இருந்தா மாப்பிள்ளைங்க தான் சொல்லுவாங்க.
ஆனாலும் இந்த ட்ரெஸ்ல கியூட்டா தான் இருக்காங்க. சிவா சொன்ன? அவங்க தான் சொல்லலையே. இல்ல, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு கேட்டேன். என்ன கலாய்க்கிறீங்களா? நான் என்ன கலாய்ச்சி பேசுற மாதிரி பேசி நக்கல் பண்ணி காட்டுறீங்க. உன் கூட பேசினாலும் வாய் தவறி எப்படி வந்துருச்சு? நீ நார்மலா பேச வேண்டியது, நீ அப்படி பேசுற? ஆண்டி ஏன்? இல்ல, நீ நாங்க மட்டும் நார்மலா தான் இருந்தோம். அவ ஏதோ பேசினாலும் என்னன்னு கேட்டா ஒரு மாதிரி குழஞ்சு பேசினா பதில் நான் அப்படி பேசினேன். என்னை பத்தா தெரியும். தெரியும் தெரியும். உன்கிட்ட வாய் கொடுக்க முடியுமா?
புரியா ரெடி ஆகி வயலுக்கு போகணுமாடா? எனக்கு புரியல.
ஏன் இப்படியே ரெடியா வயலுக்கு போக கூடாதா?
வேலை செய்யறவனும் இப்படி போக மாட்டானே, அதனால கேட்டேன்.
அது வேலை செய்யறவங்க தான்ப்பா. இவங்க வேடிக்கை தானே பார்க்க போறாங்க. என் பொண்ணு தானே வேலை செய்ய போகுது, அதனால இவங்க இப்படிதான் போவாங்க.
ஆமா ஆமா, அது என்னவோ சரிதான்.
ஆமா, என்ன ரெண்டு பேரும் எப்படி ஓட்டுறீங்க?
மாப்பிள்ள கல்யாணத்துக்கு மாப்பிள்ள மாதிரி ரெடி ஆயிட்டு வயலுக்கு போறேன்னா எங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு.
டாடி ஏன் சொன்னோம்?
போதும் போதும், அப்படியே கொஞ்சம் அமைதியா இருந்தா போதுமே. என் பையனை என் மாப்பிள்ளை வச்சு செய்வீங்க.
ஆமா ஆமா, உன் பையனே மாப்பிள்ளை அப்படின்னு நாங்க வச்சு செஞ்சுட்டா.
அதானே, என் பையனை உண்டுன்னு ஆக்குங்க.
வாழுங்களா வந்துட்டீங்களா எல்லாரும்? என்ன எங்க கிளம்பிட்டீங்க? குச்சி
என்ன?
என்னடி ட்ரெஸ் இது?
ஏன் நல்லா இல்லையா?
மேட்சிங்காக தான் இருக்கு, ஆனா வேண்டாம்.
ஏன்?
இதான்
ப்ளீஸ் ப்ளீஸ் ஆசையா போட்டுட்டேன்.
ஆமா தாத்தா, ஆமா, நாங்க ஊர் சுத்த கிளம்பிட்டோம்.
இப்ப வயலுக்கு போல.
அதுதான் ஊர் சுத்த போறோம்.
இப்போ வேலை செய்ய போல.
ஜாலியான வேலை தாத்தா. தினைக்கும் உழைக்கிறவங்களுக்கு தான் அது வேலை. என்னைக்கோ ஒரு நாள் பண்றவங்களுக்கு அது ஃபன் மூமெண்ட். அதுவும் இத்தனை பேர் பண்றது ரொம்ப ரொம்ப ஃபன் மூமெண்ட். அதனால எங்களுக்கு அது ஒரு ஃபன்னு.
உழைப்பு உனக்கு ஃபன்னா தெரியுது. இல்லம்மா சோறு அதான் ஃபன்னுன்ற.
தாத்தா நாங்க அதை கொச்செல்லாம் படுத்துது தாத்தா. நாங்களும் வந்து இறங்கி வேலை செய்யறோம்னா நீங்க அதை பாராட்ட மாட்டீங்க. நீங்க அதை தினமும் செய்றீங்க, அதனால உங்களுக்கு அது வேலையா தெரியுது, அது உங்களுக்கு உழைப்பா தெரியுது, உங்களோட வருமானமா தெரியுது. நாங்க ஒரு நாள் சும்மா கொஞ்சோண்டு இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல மொத்தமா முடிச்சிருவோம் எல்லாருமே. இல்ல 5 நிமிஷம் அவ்வளவுதான் ஒரு ஆளுக்கான வேலை. அவ்வளோண்டு இடம் அது இத்தனை பேர் போகும்போது. அதனால எனக்கு அது ஃபன்னா தெரியுது. அப்படியே விளையாடிட்டு வாய்க்காலுக்கு போயிட்டு பம்பு செட்டுக்கு போயிட்டு இளநீர் குடிச்சிட்டு பழம் சாப்பிட்டு அப்படி நாங்க என்ஜாய் பண்ண போறோம்ல. அதனால சொன்னேன் தாத்தா ஃபன்னுன்ட்டு.
சரி சரி, விவசாயத்தை விளையாட்டா எடுத்துட்டீங்கன்னா சரிதான். விடுங்க சம்மந்தி, விளையாட்டா எடுத்தாலும் ஒரு வேலைக்கு பாக்குறாங்களோ அதை பாருங்க. அது என்னவோ சரி, மற்ற பசங்க மாதிரி இல்லாம நம்ம பசங்க இறங்கி வேலை செய்யணும்னு ஆசைப்படுறதுல அது பெரிய விஷயம் தான்.
அதுக்கு காரணம் என் திவ்யா குட்டி தான்ப்பா, என் திவ்யா குட்டி தான். அவ ஆசைப்படுறதுனால அவ கூட இருக்கணுமேட்டு எல்லாம் போறாங்க. அதனால அவங்களும் அதுல இறங்குறாங்க. அப்ப இவங்க எல்லாரும் இறங்க வைக்கிறதுக்கு காரணம் அவ தான். ஆமா ஜெயா, ஆமா கரெக்டா சொல்லிட்டீங்க.
விக்னேஷ் ஜெயா சொன்னா அவன் போடுவான், ஜெயா விக்னேஷ் சொன்னா அவன் போடுவான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஆமா என்ன கதைன்னு தான் தெரியும். ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்கல்ல, அவ்வளவுதான்.
அம்மி என்ன அமைதியாயிட்டீங்க? வச்சுக்கிட்டீங்களா? சரி நான் போய் மாத்துறேன்.
நிஜமா?
நான் மாத்துறேன்னு சொல்லிட்டேன்ல.
வச்சுக்காத தங்கம். அம்மே ஒரு பாரு.
யாரையும் பார்க்க தயாரா இல்லை.
வச்சுக்கிட்டியா? ஏய் பம்பு செட்டு போகல, அப்பெல்லாம் போட்டுக்கோ. இப்போ என் கூட நடந்து வரல, இப்போ வேண்டாம் ப்ளீஸ். என் கூட நடந்து பாடுச்சிட்டு போட்டதா குட்டி பொண்ணு மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கோ.
அப்ப அதுக்கு தான் வேணாம் சொன்னீங்களா?
ஆமா, பொண்டாட்டி கை கொடுத்து நடக்கலாம்னு பார்த்தா நீ பாவாடை போட்டு வந்தா நான் குழந்தைய கூப்பிட்டு போற மாதிரி இருக்கும். இத்தனை வருஷம் அப்படி குழந்தைய கூப்பிட்டு போயிட்டு போதும். இனிமேல் நான் குழந்தைய கூப்பிட்டு போக தயாரா இல்லை, புரிஞ்சுதா?
இப்ப மடியில வைக்கும்போது தூக்கும் போதெல்லாம் தெரியல.
அதெல்லாம் நான் என் பொண்டாட்டியை தான் செய்கிறேன். ஆனா நான் வீட்டு சட்டை போட்டுட்டு இருக்கும்போது என் பொண்டாட்டி பாவாடை சட்டை போட்டால் குழந்தை மாதிரி இருக்கும். நான் பேண்ட் ஷர்ட் போடும்போது கூட ஓகே. நீ திரும்பி பம்பு செட்டில் வந்து இதை போட்டுக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது கூட பிரச்சனை இல்லை, அது நைட் ஆயிடும். அப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வேண்டாம், அவ்வளவுதான், புரிஞ்சுதா?
ஏன் நாத்து ஏன் சிரிக்கிற?
கேட்டுருச்சு தானே, நீங்களும் சிரிக்கிறீங்க தானே, அப்புறம் என்ன?
இல்ல.
சொன்ன மாதிரி குழந்தை கூட வர மாதிரி தானே இருக்கும். அதை நினைச்சேன் சிரிச்சு.
என்ன என் ஃப்ரெண்டை ஓட்டுறீங்களா?
எங்க ஓட்டுறான்? அவனே தானே உண்மையை ஒத்துக்கிட்டான்.
அவன் நீ அழுதுட போறாரு விடு.
ஏண்டி சோதிக்காத, யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன். என்னை பத்தி தெரியும்ல, என்ன கலாச்சினா என்ன பண்ணுன்ட்டு.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலை, நான் மாத்திட்டு வரேன், போதுமா?
அது போதும் எனக்கு. தயவு செய்து போய் முதல்ல அதை பண்ணு.
சரிங்க. சரி தாத்தா, நாங்க போயிட்டு வரோம். நீங்க உங்க வேலையை பாரு.
சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்க என்ன?
முடிச்சுட்டு வேலை முடிச்சுட்டு பம்ப் செட் போயிட்டு இளநீர்லாம் குடிச்சிட்டு விளையாடிட்டு வந்துடுவோம்.
நைட் ஆகுன்ற.
சாயந்தரமே வந்துடுவோம் தாத்தா, கவலைப்படாத.
சரி சரி, சீக்கிரம் வாங்கன்னா.
நாளைக்கு ஃபுல்லா உங்க கூட தான், உங்களை தான் டார்ச்சர் பண்றதா முடிவு பண்ணி.
அப்ப சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன?
சரிங்க தாத்தா, டாட்டா.
சரி தாத்தா, போயிட்டு வரோம்.
எல்லாருக்கும் பாய். பாய் மாமா, பாய் அப்பா, பாய் தாத்தா, எல்லாருக்கும் பாய்.
அதெல்லாம் வராது போல.
சரி சரி, பாய் ஆயா, பாய் ஆயா, பாய் அம்மா, பாய் மாமி, பாய் அப்பா, பாய் டாடி. போதுமா? எல்லாருக்கும் டாட்டா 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 டாட்டா.
போதும் போதும், ஓடிடு.
நீங்க வரீங்களா மாமி? நீங்க வரீங்களா?
அதம்மா முடியாது. ஏன்னா நாத்தனாரு எனக்கு வேலை வச்சிருக்காங்க.
பெருசா சிறுசா நடுவா?
சிறுசுதான். என்ன? இல்ல நண்ணி, ஒண்ணும் இல்ல. அத்தனை
ஏன் பயப்படுறீங்க? என் பேரை சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். சிறுசா என்ன பண்ணணும்ன்றீங்க சொல்லுங்க, பண்ணிடுவோம்.
இன்னைக்கு ஒரு நாள் தான் அவன் கூட சுத்திட்டு வந்துட்டா ஃப்ரீயா விட்டுறாங்களா? அதுக்கப்புறம் உன் கூட தான். நீ எங்க தெரியும் அவன் கூட தெரிய ரெடியா இருக்கேன்.
அப்ப சரி சரி, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போர் அடிச்சா நீங்களும் ஃபோன் பண்ணுங்க.
ஆல்ரெடி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சா?
வந்துச்சு எனக்கு இல்ல, லாவண்யாக்கு மெசேஜ் தட்டி விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
தட்டலாமா?
தட்டலாம் தட்டலாம், யார் தட்டுறீங்களோ அவங்கள காப்பாற்றப்படும்.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நாங்களும் எங்க வேலைக்கு போறோம்.
சரிம்மா, பாய்மா.